Fengal புயல் காரணமாக கடும் சேதத்தை சந்தித்துள்ள விழுப்புரம் மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு நிவாரண உதவிகளை வழங்கிய aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் கீழ்மயிலம் கிராம மக்கள் சமைப்பதற்கு பாத்திரங்கள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கும்படி கோரிக்கை விடுத்தனர். அவர்களது கோரிக்கையை ஏற்ற புரட்சித்தாய் chinnamma சென்னையிலிருந்து உதவிப் பொருட்களை அனுப்பி வைத்தார். அதனை கழக நிர்வாகிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கினர். ஃபெஞ்சல் புயல் காரணமாக மற்றும் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் விழுப்புரம் மாவட்டம் பெரும் பாதிப்புகளை சந்தித்தது. குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் பொதுமக்கள் தங்கள் உடைமைகளையும் பொருட்களையும் இழந்து தவித்தனர். இதனையடுத்து புரட்சித்தாய் chinnamma விழுப்புரம் மாவட்டத்திற்கு கடந்த 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் நேரில் சென்று வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு நிவாரண உதவிகளை வழங்கினார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களது குறைகளையும் கனிவுடன் கேட்டறிந்தார். அந்த வகையில் கீழ்மயிலம் கிராமத்திற்கு சென்று வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்ட புரட்சித்தாய் chinnamma வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். புரட்சித்தாய் சின்னம்மாவிடமிருந்து நிவாரண உதவிகளை பெற்றுக்கொண்ட மக்கள் தங்களுக்கு சமையல் செய்வதற்கு பாத்திரங்கள் உள்ளிட்ட உதவிப் பொருட்களை வழங்கும்படி கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து புரட்சித்தாய் chinnamma விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றவுடன் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சமையல் பாத்திரங்கள், மளிகை பொருட்கள், அடுப்பு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை தாயுலத்தோடு அனுப்பி வைத்துள்ளார். புரட்சித்தாய் chinnamma அனுப்பி வைத்த நிவாரணப் பொருட்களை கீழ்மயிலம் கிராமத்தில் காலனி பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு கழக நிர்வாகிகள் வழங்கினர். தங்களது கோரிக்கை ஏற்று நிவாரணப் பொருட்களை வழங்கிய புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கீழ்மயிலம் பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
அம்மா போன வாரத்தில் வந்திருந்தாங்க. எங்களுக்கு அரிசி, பெட்ஷீட்டு, புடவை எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வீட்டு ஜாமான், மல்லிகை செலவு எல்லாமே எடுத்துன்னு வந்து இல்லாதவங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போனாங்க. சின்னம்மாக்கு மிக்க மிக்க ரொம்ப நன்றி. யாரும் பார்க்காத இருந்தாங்க, அவங்க வந்து பார்த்து எங்களுக்கு எல்லா உதவி செஞ்சுட்டு போய்க்கிறாங்க. மிக்க மிக்க சின்னம்மாக்கு ரொம்ப நன்றி.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு chinnamma எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. எங்க 3ஆம் தேதி அன்றைக்கு வந்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்தாங்க. இப்போ ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறாங்க. அடுப்பு, அரிசி பருப்பு, மளிகை சாமான் எல்லாம் கொடுத்து உதவுறாங்க. அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு நன்றி, மிக மிக நன்றி.
நாங்கள் கோரிக்கையிட்டோம் chinnamma கிட்ட. மறுபடியும் வந்து 3ஆம் தேதி இன்னைக்கு வந்து பொருள் எல்லாம் கொடுத்துட்டு அடுப்பு, ஜாமான், பருப்பு, மளிகை பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. மனமார்ந்த அம்மாவுக்கு நன்றி, சின்னம்மாவுக்கு நன்றி.
நல்ல வெள்ளம் வந்து எங்கள் வீடெல்லாம் பாழடைஞ்சிச்சு. அதுக்கு chinnamma வந்து இந்த புடவை, வேஷ்டி, போர்வை எல்லாம் கொடுத்தாங்க. சாப்பாடு செய்து சாப்பிட்றதுக்கு கூட பாத்திரம் எல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. அதனால பாத்திரம் எல்லாம் இல்லைன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து அம்மா பார்த்துட்டு இன்னைக்கு வந்து மளிகை பொருள், ஜாமான், அடுப்பு மொளாயும் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம்.
வேற யாரும் வந்து எங்களை வந்து எதையும் கேட்கல, ஒண்ணுமே வந்து பார்க்கல. அம்மா தான் எங்களுக்கு தெய்வம் மாதிரி இப்போதைக்கு. சின்னம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க வந்தா இன்னும் நான் மேலும் செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால நாங்க அம்மாவுக்கு நாங்க நன்றி கடன் பட்டிருப்போம் சார். அவங்க ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு நாங்க விரும்புறோம்.
எங்க chinnamma அவர்கள் வந்தாங்க. எந்த கட்சிக்காரும் எங்களை வந்து பார்க்கல, எந்த மக்களும் வந்து எங்களை பார்க்கல. எங்க chinnamma வண்டி தான் வந்து எங்களை பார்த்தாங்க. ஆதரவு கொடுத்தாங்க, புடவை கொடுத்தாங்க, பெட்ஷீட்டு கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க. இப்பயும் வந்து எங்களுக்கு வாங்க முடியாததுனால அம்மா அந்த குறைய சொன்னோம். நாங்க திரும்பி வந்து வீட்டு வழியா எங்களுக்கு கொடுக்க சொல்லி அந்த அம்மா ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அம்மாவை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க அம்மா வரணும், ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இன்னும் மேல மேல எங்களுக்கு செய்வாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
எல்லா பொருளும் கொடுத்தாங்க எங்களுக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. நாங்கள் சந்தோஷமா வாங்கிக்கணுங்க. அம்மா கொடுத்தாங்க, சின்ன அம்மா கொடுத்தாங்க, எல்லா பொருளும் கொடுத்துருக்குறாங்க. வானல், மளிகை சாமான், அடுப்பு, குண்டான் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க, குடம் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இதேபோன்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கீழ் மயிலத்தைச் சேர்ந்த மற்ற பகுதி மக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கிய புரட்சி தாய் சின்னம்மாவிடம் மேலும் பல உதவிப் பொருட்களை வழங்கும்படி கேட்டுக்கொண்டனர். இதனையடுத்து அங்கு வசிக்கும் குடும்பத்தினருக்கும் chinnamma அனுப்பி வைத்த சமையல் பாத்திரங்கள், மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நிவாரண உதவி பொருட்களை கழக நிர்வாகிகள் வழங்கினர். தங்களின் கோரிக்கையை தாயுள்ளத்தோடு கேட்டறிந்து நிவாரண உதவிகளை வழங்கிய புரட்சி தாய் சின்னம்மாவுக்கு அப்பகுதி மக்கள் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
3ஆம் தேதி chinnamma வந்தாங்க. புடவை, பெட்ஷீட்டு, அரிசி எல்லாமே கொடுத்தாங்க. மறுபடியும் நாங்கள் கோரிக்கை வச்சோம், அம்மா அந்த மாதிரி பொருளெல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு, எங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு பாத்திரம்லாம் கூட இல்லை அப்படின்னு சொன்னோம். வந்தாங்க. வந்து இன்னைக்கு வந்து பாத்திரங்கள்லாம் கொடுத்தாங்க. சமையல் பண்ணி சாப்பிட்ற பாத்திரங்க, மற்ற பொருள் எல்லாமே கொடுத்தாங்க. அரிசி, துவரம்பயிறு, புளி, அப்புறம் வந்து மிளகா, குடம், குண்டான், வாணல், 2 கரண்டி, தட்டு, டம்ளர், ஒரு வீட்டுக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துட்டு போனாங்க. அம்மா வராத முன்னே அம்மா அவ்வளோ செய்கிறாங்க. அம்மா இன்னும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இன்னும் நல்லா செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். சின்னம்மாவுக்கு நன்றி.
அம்மா chinnamma வந்தாங்க, எங்களை பார்த்தாங்க. 3ஆம் தேதி வந்து எங்களுக்கு பொருளுங்கெல்லாம் கொடுத்தாங்க. துணிங்க, புடவைங்க, பெட்ஷீட்லாம் கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க. இப்போ மறுமுறையும் வந்து இன்னைக்கு வந்து எங்களுக்கு எங்கள் பொருளுங்கெல்லாம் அடிச்சுன்னு போயிட்டு சொல்லிட்டு நிறைய அடுப்பு, பாத்திரம், சாப்பாடு செய்கிறதுக்கு தேவையான பொருளுங்க, மல்லிகை பொருள்லாம் கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு நிறைய உதவிகள் செய்துருக்காங்க. நன்றி அவங்களுக்கு.
அம்மா 3ஆம் தேதி வந்தாங்க. புடவை, பெட்ஷீட்டு, நிறைய வேஷ்டி சட்டைலாம் எடுத்தாந்து தந்துட்டு போனாங்க. எடுத்தாந்து தந்துட்டு போனாங்க. இன்னும் அம்மா செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். chinnamma வந்து எங்களுக்கு நம்பி இருக்குது, அம்மா செய்வாங்க.
நாங்கள் எதிர்பார்த்தோம். இன்றைக்கி வந்தாங்க. அடுப்பு, குண்டான், தவலை, குடம் எல்லாம் தந்தாங்க. எங்களுக்கு சந்தோஷம்தான். மிளகு ஜீரகம், மளிகை ஜாமான் பொருளுங்க, மிளகு ஜீரகம், துவரம் பருப்பு, உப்பு, புளி இதெல்லாம் எடுத்தாந்து தந்தாங்க. எங்களுக்கு சந்தோஷம்தான். சின்னம்மாவுக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
இதேபோன்று மரக்காணம் அருகே உள்ள முடங்கிமேடு கிராமத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு chinnamma அனுப்பி வைத்த நிவாரண உதவிப் பொருட்களை கழக நிர்வாகிகள் வழங்கினர். நிவாரண உதவிகளை வழங்கிய புரட்சி தாய் சின்னம்மாவுக்கு முடங்கிமேடு பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
chinnamma வந்தாங்க. நாங்கள் வந்து குப்பத்துக்கு வந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்து இது மாதிரி எங்கள் ஊரில் வந்து பார்க்கறது யாரும் வரல, கவுன்சிலர் யாரும் பார்க்க மாட்டாங்க. நாங்கள் வந்து இது மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறோம், வந்து பார்க்க சொல்லிலாம் காட்டணும். இது மாதிரி எங்கள் பொருள்லாம் மழையில் அடிச்சுன்னு போயிடுச்சு. வந்து காட்ட சொன்னால் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு chinnamma வந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு பாத்திரம், குடம், எங்களுக்கு தேவையான பொருள் கொடுத்துருக்காங்க.
கூட்டின்னு வந்து ஏரியாவை காமிச்சோம். எங்கள் ஏரியாவை வந்து காமிச்சிட்டு பார்த்துட்டு போனாங்க. வந்து பார்த்துட்டு போக சொல்ல எங்களுக்கு அவங்க கையில் இருந்ததை பெட்ஷீட்டு, அரிசி, இந்த எதுவோ கொடுத்தாங்க. பெட்ஷீட்டு, லுங்கி, சட்டை இதெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ வந்து எங்களுக்கு வந்து தேவையானது சாப்பாடு செஞ்சு சாப்பிடக்கூட எங்களுக்கு எதுவுமே இல்லாத இப்போ சொல்லி அமிச்சோம். அவங்க வந்து எங்களுக்கு அடுப்பு, குடம், பாத்திரம் எல்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. அம்மா வரணும் வரணும். எங்களுக்கு வந்து 16வது வார்டில் யாரும் எந்த கவுன்சிலரோ தலைவரோ யாருமே வந்தது கிடையாது, வந்து பார்த்ததும் கிடையாது. அம்மா தான் வரணும், அம்மா தான் செய்யறாங்க, அம்மாவுக்கு தான் நாங்கள் செய்வோம். எது வந்தாலும் அம்மாவுக்கு தான் நாங்கள் பார்ப்போம். அடுப்பு, குடம், மளிகை ஜாமான், இந்த பாத்திரம் எங்களுக்கு சமைச்சு சாப்பிட பாத்திரம் கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அம்மா தான் எங்களுக்கு எந்த உதவியுமே அம்மா தான் பண்றாங்க. அம்மாவுக்கு தான் நாங்கள் செய்வோம். எதுவுமே அடுத்த இதுக்கு வந்தாலும் அம்மா தான் வரணும், chinnamma தான் வரணும்.
இங்கே வந்து நாங்கள் இதுவரையிலும் 3 தலைமுறையாக வாழ்ந்து வரோம். நாங்கள் 3 தலைமுறை, எங்களால் நாலாவது தலைமுறை ஆரம்பிக்குது. இதுவரையிலும் எந்த கட்சிக்காரங்க இது வந்து எங்களுக்கு உதவின்னு பண்ணுறதுல இந்த கவுன்சிலர் வந்து இதுவரையிலும் எங்கள் பார்த்ததில்ல. இது அதாவது ரெண்டாவது முறை வந்து chinnamma இதுவரையிலும் இந்த கவுன்சிலர் கூட எங்கள் ஏரியாவில் வந்ததில்லை. கவுன்சிலர் கூட வந்து பார்த்ததில்ல. இந்த chinnamma வந்து இதாவது ரெண்டாவது தடவை வந்துக்கிறாங்க. அங்கே வந்து இந்த ஏழைப்பட்ட மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுக்கிறாங்க. நல்லது செஞ்சு இந்த சின்னம்மாவுக்காக எங்கள் கடைசியில் வாழ்நாள் முழுவதும் உண்மையாக இருப்போம், கடைசியில் நம்பிக்கையோடு இருப்போம். கண்டிப்பாக எங்கள் ஒத்துழைப்பு அனைத்தும் சின்னம்மாவாக தான் இருக்கும். ஆனால் இந்த வரையிலும் எங்கள் கவுன்சிலர் வந்து இது இல்லை 4 தலைமுறை ஆகுது. நாங்கள் இதோட 4வது தலைமுறை ஆரம்பிக்குது. 4வது தலைமுறை ஆகுது. இது வரையிலும் ஒரு பாதன்றது இல்லை எங்களுக்கு. இது வரையிலும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. ஒரு பாலத்தை கேட்டோம், பாலமும் இது வரையிலும் யாரும் கொடுக்கல. ஆனால் chinnamma செஞ்சு தரேன் நிற்கிறாங்க. அந்த அம்மா இந்த நல்லது செஞ்சாங்களா எங்களுக்கு. கடைசியில் நாங்கள் அவங்க உண்மையாகவே இருப்போம், நட்போடுவோம். சின்னம்மாவுக்கு நன்றி.